என்னப்பா செய்கிறது? பொடி வட்டை இப்ப இங்க ஊஞ்சல் ஆடுதுகள். யாதப்பன் போன கதையிலையா கொடுத்தோன்னு விடாக்கிற வழியா கூட்டிக் கொண்டு வந்தா தானே நமக்கு என்னப்பா. அதில் வாட்சர் வெளியேன்னு கொண்டு வந்து விட்டாங்க. சும்மா ஐநா கிடாக்குடா ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்க காசு வரும். வேற என்ன? இதுகளை வேறும் கலட்ட மாட்டாங்க. அவன் வெளிநாட்டுக்காரன் எல்லாம் கட்டி கொடுத்த அடிச்சா ஏதோ அவன் சம்பளத்தை போடுறான். எங்க மரங்களை முக்கி போய் பொடிகள் விளையாட வந்தாலோ இதுகள் கிடக்கிறதுக்கு அவனோட வந்தா அவன் தான் ஒருத்தன் நடுக வந்துங்க பிரச்சனை கொடுக்குற. ம் கேட்டும் பூட்டு நேற்றும் பூட்டு இல்லை. அதில் அவர் குடிக்க போனதில்லை. இவரோட போய் இங்கே வேற பெற மாட்டான் தானே ஊஞ்சல் ஆடிக்கொண்டு படுத்து படத்திருக்க உண்மையா அவரு இதான் மண்டா அவர் இதான் ஒரு தொட்டில் மாதிரி இருக்கிறாங்க படத்திற்கு. அப்பா ஒரு கடாணி வேண்டா அப்படியே கிடந்தோண்டா மாதிரி இருக்கும். இந்த காலம் மத்தியானம் சாப்பாடும் கொடுத்த விட இல்லை. நீ சாப்பாடே போய் அதுக்கு தேவை அஞ்சூறுரூவா பெட்ரோல். உம் என்னத்த இதுவரை சொல்றாங்க. அவன் மாடு கொண்டாந்து கட்டினவன் மாடு ஆ நிக்குது மாடு. ஏன் வாய்ச்சல் மாடு அவன் மாடு பார்க்கணும். அப்புறம் விந்நேரம் புல்லா ஒரு நாளை பேரன் கிடக்குற பாலெல்லாம் கறந்து விட்டு வர்றோம். உம் கொஞ்சம் ஊஞ்சல்ல ஆடுவோம். சின்ன ஊஞ்சல்னா கொஞ்சம் விழுத்தா அதனால தகரங்கள் உக்கி போச்சுது. பயமா இல்லை இடாக்கு. அப்பா ஏன் தன்னை அந்த இருக்கிறாங்க. புடாரி விண்ணுக்கு போய் ஆடி வந்தாலும் ஆடுவார். அப்பா ஏன் தன்னை சும்மா தூக்கு காடுகிறோட இப்படி ஆடி இருக்க மாட்டேன். ஓ ஆடப்பா ஒருத்தன் சைக்கிள்ல வரான். பொடிகள் விளையாட வருது போல சும்மா இருப்ப தெரியாங்க.
எங்க அம்மா தங்கச்சியை டியூஷனுக்கு கூட போட்டாங்கோ.
ஓ.
ஓ ஐயோ, நான் படுற பாடு. நான் உங்களை கூட்டிக்கொண்டு நெடுக வாரது தானே. அப்புறம் அம்மாட்ட போய் சொல்றேல, அவர் வந்து கூட்டி கொண்டு போறேல, அங்க ஐஸ்கிரீம் வாங்கி தரையிலன்னு சொல்லக்கூடாது அம்மாட்ட. என்ன?
ஓ.
ஆ?
ஓ.
அப்புறம் இப்ப ஊஞ்சாலெல்லாம் சகல ஊஞ்சாலையெல்லாம் ஆடி போட வேணும்.
ஓ.
ஆ? பிறகு இந்த நாங்கள் ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் இங்க வாரது. அப்போ செக்யூரிட்டியும் எங்களோட வரவா இல்லை. ஆ? இப்ப நாங்கள் ஆடி போட்டு போவோம். பிறகு அம்மாட்ட போய் சொல்றீங்கள வெறும் சேர்ந்து தான் என்னோட ஆடினவர் இல்லை என்ன?
ம்.
அவ தங்கச்சி ஏத்திக்கொண்டு வேற கடையில நாங்கள் டப்பாண்டு போட்டா போடணுமே.
ம்.
எனக்கு சரக்கு அதுல சரக்கு விடுவோங்க கொஞ்சம், அதுல சரக்குங்க.
ஓ.
ச- சரக்குவீங்களே? ம், சரக்குங்க சும்மா வாங்க.
இல்ல.
மனிதர் வீடு வாசல்ல வேலை ஏறையில தானே கொண்டு வந்து எங்களோட பிள்ளைகளை விட்டு விட்டுக்கிறாக்குது. நாங்கள் இங்க ரெண்டு ஆட்டி கொண்டு இருக்கணும், புறா கொண்டு போய் விடணும், வீடு வாசல்ல கொண்டு போய் விடணும். அவளுகள் டியூட்டியில கொண்டு மோட்டர் சைக்கிள்ல ஏறி அவட முதலும் குதிரை வேஞ்சி கொண்டு திரிவாள. நாங்கள் ஒரு நாள் வேலை என்று சொன்னா ஊழையில உங்களை பிடிச்சி நாங்கள் என்ன போ அம்மாட்ட போய் சொல்லி போடாயிர என்ன இந்த ராஜாவா நீ இன்றைக்கு உன்னை நேரி முறிய மட்டும் எனக்கு ஆட்டுத்தான் இன்றைக்கு ஒரே ஆட்டுத்தான் இன்றைக்கு. இன்றைக்கு ஆட்டுற ஆட்டுல மூளையெல்லாம் கலங்குது வேற, மூளையெல்லாம் கலங்கி அஞ்சாம் ஆண்டோ நாலாம் ஆண்டு படிக்கிறியோ தெரியாண்டு முழுசா போற அம்மாண்ட இன்றைக்கு அம்மாவுக்கு முன்னாலே. ஆ காணுமா தம்பி நித்திர வருது போய்க சொல்லனே. நான் கொஞ்ச நேரம் நித்தா வந்துட்டு பாரன். அங்க அம்மாட்ட போய் சொல்றேல அப்பா நித்ரா வந்துட்டான் என்ன?
என்னடாப்பா நடுவா தேப்பன்னு மோனம் தலையா கீழே விடு. அண்ணா இங்க என்ன தெரியுதா?
ஓ
தங்கியில இழுத்து இழுத்து அறுத்து போடாங்க. எத்தனை பேர் இதன்றாங்க அவன் வெளிநாட்டுக்காரன் உங்களை மினக்கட்டு எல்லாம் கட்டி தர நீங்கள் ஒரே அடியா நாடே அறுத்த கொண்டு போறோம்.
ஓ இவ்வளவு நேரம் நீ காணையிலேயே இப்ப உங்களை உங்களை நம்பி பிள்ளைய விட்டுட்டு போவோம்னு சொன்னா நீ இவ்வளவு நேரம் அங்க போய் வாரு, கல்லுக்கு போட்டு வாரீங்க நீர்.
அப்படி இல்லை நான் ஆ சரி என்னப்பா அப்படி இல்லை, நான் உள்ள போனாலும் வீட்டா போனாலும் போய் ஒரே தண்ணியை குடிப்போம், அதை இதை குடிச்சிட்டு வாரோம்.
இல்ல ஓ ஓ ஓ
நான் நடுக இருக்க தூங்கி கொண்டு இருக்கீங்களா? அது சனம் பாடுறது
இல்ல நான் நான் வந்து நான் அங்க அவள் சொல்லி இருக்கிறாக்குது, அங்க செக்யூரிட்டி நிற்பார், புள்ளிய கொண்டு அங்க விட்டுட்டு போங்க, அதை பார்த்து கொள்ளுவீங்கன்னா. நீர் இங்க வந்து பார்த்தா நீர் உள்ள ஊஞ்சலாடுறீராம், அங்க இது ரெண்டுறீராம், ஒன்றும் செய்கிறீர் இல்ல, சும்மா அங்க இப்ப சைக்கிள் எடுத்து கொண்டு போட்டு வாரீன்ற எனக்கு தெரியல. அங்க கல்லுக்கு போனீங்களா நீர்?
ஆ எனக்கு இந்த இதுல தேவை இல்லை.
ஆ ஆ ஓ ஓ
இந்த கதவு திறந்தபடி கிடக்கு. அப்ப நான் வந்து குழியை போட்டு போனேன்.
ஓ அப்ப சொல்லு, எத்தனை மணிக்கு வந்த நாங்கள்?
அப்ப வார நீங்கள் கதவுகளை கதவை பூட்டுவோம்
ஆ மூன்று மணிக்கு வந்த நாங்க. ஆ ஆ ஓ
பூட்டுவோம் என்ன உங்களுக்கு இல்லையே வந்து நெடுக ரா ராட்டு விட்டுட்டு போறான் உங்கண்ட வேலை
கொஞ்சம் மாட்டி ஆட்டி அப்பா.
விளாங்க இல்லை.
இங்க இங்க வேறுமாப்பா தெரியும்.
ஓ
நாங்கள் இப்ப மூன்று மணிக்கு வந்து நான் வந்து உங்களை நீர் வெறும் மட்டும் பார்த்து கொண்டு நிக்கிறேன் தெரியும்.
ஓ
நீர் உங்களுக்கு அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு சம்பளம் மாதிரியும் இவங்க காசு தராங்க பிள்ளைகளை வச்சிருந்து பக்குவமா அனுப்புறதுக்கு டியூஷன் மாதிரி.
இப்ப நாங்கள் வந்து இங்க பாருங்க, இல்ல இல்ல கதைக்கிறா தெரியாது.
ஓ ஓ ஓ
நாங்கள் வந்து அந்த எல்லாரும் எங்க கனடாக்காரன் கதைச்சு தான் எங்க இந்த ஊட்பொடிகள் எல்லாம் இதாண்ட கொண்டு இந்த பூங்காவே அமைச்சு என்ன வாச்சரா போட்டோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
நான் இப்ப அஞ்சு வருஷமா இருக்கிறேன். எனக்கு ஒரு சம்பளம் தெரியணும். வேற உங்களுக்கு டிக்கெட் தான்.
ஓ
அது சரி, என்ன நீங்க காசு தாரீங்க?
இங்க வா, இது வந்து வாசி.
மற்ற இதெல்லாம் நீங்கள் ஆடுறது இல்லை, நீங்கள் பிள்ளைகள் ஆட விட உங்களுக்கு எத்தனை வயசு?
அப்போ இங்க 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 வேற போ.
ஐம்பது அறுபது வயசுல சும்மா தொப்பியா கண்ணாடியா போட்டு ஆடிக்கொண்டிருந்தா ஆ
நீ நீ நின்றிருந்தா சரியோ, நீ நின்றிருந்தா நான் பிள்ளைய விட்டுட்டு நான் போயிருப்பேன் சரியோ. நீ இப்ப வந்து நின்றா அப்ப நான் என்ன மூன்று மணில இருந்து நான் என்ன உடம்புல என்ன எனக்கு பொழுது போக வேண்டாமே. ஆ அப்ப இங்க வா, ஒருக்கா கொஞ்சம் மாட்டேன் வானு.
பொழுது போகாத விட சரி இல்லை, அவன் அவன் இப்போ படிக்க சரி சரி இப்போ இப்போ நான் கொஞ்சம் இருப்பாங்க
ஆ இங்க வானு, ஆ ஆட்டணும் கொஞ்சம் நேரம் மாட்டேன வானு, என்ன இருக்கு ஆட்டணும் வானு. ம்
இல்லை அப்படி இல்லை, நீங்கள்
ஆ ஆ ஆ ஆ என்ன இந்த இந்த நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் இல்ல, இந்த நீ உனக்கு வந்து மாதம் மாதம் சம்பளம் தெரியணும் முழங்கு.
வாது
ஆ ம் இது நல்லா.
சம்பளம் என்னத்த காலம் இந்த காலம் இப்படி ஏதாவது வேணும்னா தானே.
ஆ
பத்தாளுக்கு மாடு கொண்டாந்து கட்டி வைப்பீங்க.
ஓ
மாடு கட்டி போட்டு உங்கள்கிட்ட மாட்டை கட்டி போட்டு விட்டா ஆறு மாட்டை எல்லாம் பாக்குறது மாடு
ஓ உதா ஆ நீ ஆடு மாட்டை மட்டும் பார். ஏன்னு சொன்னா அதுகள் அங்கே பாலுகள் ஆறும் விட்டுட்டு போன உடனே பாலுகளை கறந்து பண்ணையை கொண்டு போறது அதுகளை மட்டும் செய்வார். அந்த தேவையில்லாத வேலையில மட்டும் செய்வ. இங்க வந்தா புள்ளிகள் எல்லாம் வந்து அதுதான் புள்ளிகள். நீ செக்யூரிட்டி சரியா இருந்திருந்தாலாப்ப அவ்வளவு புள்ளிகள் இன்னும் பெருமளா.
செக்யூரிட்டி என்ன இல்லை, எனக்கு உடுப்பு தாரையில அன்னைக்கு வச்சுட்டு போன இந்த ஷர்ட்டையும் ஜீன்ஸையும் கொண்டு ஓட்டியல் நீங்கள்.
ஓ
அந்த உன்னோட வாரம் தானே ஒன்றும் வந்து எட்டு எடுத்தவன் நல்ல எல்லாம் கொண்ட வித்து போட்டான்.
நீ யார் கொண்டு போனே அவன் கொண்டு போனான்றா தெரியாத போ சரியோ. இப்ப இப்ப தே வந்து ஏத்து அஞ்சு மணிக்கு சரியோ.
ஆ அது நான் பராமரிக்கிறேன்.
அப்ப ம்
ஆடு மாடு ஒரு பக்கம் பார்க்கணும், பொடி வெட்டியா பராமரிக்கிறேன். இதுதான் இந்த தொழில்.
அது இன்னும் எனக்கு தெரியாத போ. அவள் வேற விட்டு புள்ளைய அனுப்பி விடு சரியோ. ஆ ஆ சரியா.
பாப்போம் பாப்போம்.
என்ன விளையாட விட்டு அப்பா விளையாடி கொண்டு சொல்லுவோம் அம்மாட்ட.
ம் அம்மாட்ட சொல்லக்கூடாது அப்புறம் உங்க என்ன அப்புறம் நான் விளையாடுகிறேன் நீ விளையாடலன்னு அப்புறம் அம்மாட்ட சொல்லக்கூடாது அப்புறம். ம் அப்புறம் அம்மா தொடங்குவா என்னோட. ம் பிறகு நான் பூங்காக்கு வந்த பாடு இல்ல பிறகு. இல்ல போய்க்கிற ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தருவேன் பிள்ளைக்கு சரியோ. அப்புறம் அம்மாட்ட போய் சொல்லுவீங்களோ?
இல்ல நானும் விளையாட வரேன்.
ஆ பாப்ப எந்த பிள்ளை நீங்க விளையாட போறீங்களா?
ஓ
என்ன சரி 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 போறங்க போறங்க வா போறங்க வா. உதுல ஏறுங்க உதுல. அப்ப நீங்களும் ஒரு நேரம் எனக்கு சொல்றேன்.
நீங்க தானே
அது சரியா அந்த பாப்பா செக்யூரிட்டியா கூப்பிட செக்யூரிட்டி இங்க வா ஒரு தள்ளு. ம் இங்க வாடாப்பா ஒரு தள்ளடாப்பா புள்ளியோட விளையாடுற இங்க வாடா இங்க வா இங்க வா.
என்னண்ணே
பூம் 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 எப்படி இங்க வா இங்க வா இங்க வா.
அப்ப நாளைக்கு பள்ளிக்கூடம் போகாம இங்க வரும் என்னடா?
ஓ
பள்ளிக்கூடம் போகாம இங்க வந்து இருக்கா விளையாடி போட்டு இனி பள்ளிக்கூடம் போறோம்னு நாட்டுல அப்படியே வந்து இங்க பேக்கை வச்சுட்டு செக்யூரிட்டி செக்யூரிட்டி விளையாடுவோம் என்ன?
ம் ஓ.
ஆ இல்லையா?
என்னண்ணா என்ன கூப்பிடுறீங்களா?
இங்க வாடா பாருங்க, வா இதன்றா சுத்தி விழுந்தா நீ என்னடா
என்ன இது என்ன நான் என்ன வாச்சரோ இல்ல நான் என்ன உழந்த பொருள் மாதிரி நீங்க விளையாடி கொண்டு போட்டு.
நீ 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 உதுல வந்து சும்மா ஊஞ்சல் ஆடுற நீ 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 உதுல போட்டு வந்துட்டு உதுல கிடந்து நல்லா உல்லாசமா இருப்பாடா நீ.
சரி ஏடா கொஞ்சம் இப்போ கவனிச்சா தானே இவங்களா
ம் இங்க கவனிக்கிறதுல நான் இதுல போய் நூறு ரூபாய் அதுல முடிச்ச கிடக்கு நூறு ரூபாய் எடுத்து தரேன் தள்ளு தள்ளு புறா அவன் அவன் புறா போய் தாயிட்டு அவன் உள்ள வச்சு விட்டுருவான் எனக்கு.
தம்பி ஒப்பா உதவாதடா, ஒப்பா இப்படித்தான்டா எல்லாரையும் பேசாட்டி தட்டி சுத்துறாண்டு அவையில்.
என்ன சொல்றான் அவனுக்கு? அவன் அவன் சின்ன படிகளோட காய்க்கா தெரியும் தெரியும். இந்த சின்ன படிகளோட காய்ச்சி போட்டு நீ இந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்களை பழக்கி போட்டு இந்த பூங்காக்கு வார ஜனங்களுக்கு வந்து நீ இந்த தேவையில்லாத ஆதாரம் காய்க்கப்படாது தெரியும்.
அந்த ஆள் இந்த பூங்காவை கட்டினது இங்க உள்ள பொடிகள் கஷ்டப்பட்ட பொடிகள் கரதூரம் போயில படிக்கிற பொடிகள் வந்து கிட கிட விளையாடுங்க உண்டு.
ஆ ஓ ஓ ஓ ஓ
நீங்க தேவை பண்ணார் வந்தீங்கன்னு சும்மா விடுறீங்களா வச்சு என்ன?
சரியடா பஞ்ச பொருள். அப்ப நானும் இந்த புள்ளையும் வந்து நிக்கிறோம்.
ஆ மிச்ச பிள்ளைகள் இப்போ டியூஷனுக்கு போடுறது பள்ளிக்கூடம் போடுறது எல்லாம் வேலை இந்த மாதிரி பள்ளிக்கூடம் போக முடியல.
எங்க மிச்ச புள்ளைகள் எங்க? சரி முன்னூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது குடும்பம் அங்கத்தவர் புள்ளியல் குட்டியல் எல்லாம் இருக்குன்னு சொல்லித்தான் இந்த ஒரு பூங்காவை அமைச்சது. நல்ல விஷயம் உண்டு தெரியும்.
ம்
அப்ப சுத்த இருக்கா அப்ப பார்த்தா ஒன்று ரெண்டு புள்ளிகள் இருக்கு. அப்ப மிச்ச புள்ளிகள் எங்கேடா?
அதுதான் படிக்கிற பிள்ளைகள் நீ அந்த நேரம் படிக்காத மாதிரி படிக்கிறேன் படிப்பிக்க வச்சிருக்கிற
பள்ளி படிக்க பள்ளிக்கூடம் போற இல்லையோ, டியூஷனுக்கு போயிலையோ, ஆஹ் எல்லாம் போய்கொண்டு அதே ஒரு பிள்ளைகளுக்குன்னு சொல்லி ஒரு ஓய்வு இருக்குதான்டா.
எல்லாம் போறான் தான்.
அந்த ஓய்வு நேரங்களை கொண்டு வந்து உங்க தாதப்பன் விட்டா என்னன்னு நான் கேட்கிறேன். இல்ல
அப்படிங்க தேவை பெண்கள் வேற ஒண்ணுமே விடுறாங்க.
அது உன்னை நம்பி தாதப்பன் மஞ்சி எங்க வர?
என்ன கொல்லுறாங்க நிக்கிறீர்கள்? ஐயோ நேரி முறிஞ்சு வச்சப்பா மாடுகள் வெளியேற போய் அவங்க ரோட்டு கரையில நிக்கிறவங்க மாடுகளை கொண்டு அன்றைக்கு மேய்ஞ்ச மாட்டை வெட்டி பொறிச்சு விட்டாங்க. போனாலாமே
நீ தான் ரெக்கி வாத்த கொடுத்துருப்ப நீ.
விசர்க்காக அப்ப அன்றைக்கு உண்மையா மேய்ஞ்ச மாடை ஒரு துடுவா காட்டி கொண்டு போட்டாங்க. அப்படியாப்பா இப்ப
அப்ப நீ என்ன பூங்காக்களை மாடுகளை விடுற?
புல்லு கூட செருக்க காசு இல்லை மேயட்டுமாப்பா வந்துட்டு விட்டுக்கிறாங்க.
அப்ப இவ்வளவு காசை கட்டி செலவழிச்சு போட்டோட இந்த புல்லு ஓட்டுறதுக்கு காய் இல்லாம போச்சு.
வரா இந்த ஏரியால் பொழுது வரையலாப்பா விளைக்கிற அவனை நீ ஓடிட்டு வந்தானே செக்யூரிட்டி பா.
ஆ
அன்றைக்கு நான் படத்திருக்க என்ன செக் பண்றவன் பிடிச்சி போட்டான் வந்து சேட்டும் இல்லை உடுப்பும் இல்லையான்னு சொல்லி எங்கண்ட அவன் பெரியவன் ஒரே இந்த அந்த சம்பளம் பட்டுறேன் பட்டுறேன் தான் வெட்டினானா ஒட்டினானே சம்பளம் பெறத்தான் தெரியும்.
ஏ ஏ
இங்க சரக்கு கேஸ்லயாவது ஆ ஆ
நான் பலிக்கிட போறேன். நீ என்ன நீ நீ ஊஞ்சலாடு நீ உனக்கு சம்பளம் தான்.
யார் நான் ஆடுறேன் இல்லையா?
ஆ
நான் இப்ப ஆடுறேன் இல்லை.
ஆடுற இல்லையா?
சரி
வரியண்டா தான் ஆடுவேன்.
டேய் நான் இப்ப எல்லாம் இதெல்லாம் விட்டுட்டேன்.
ஆ ஏ இப்போ விட்டுட்டு வந்தா நிக்கிறான்றா தெரியும்.
ஆ அப்படி இல்லைடா, நான் வந்து ரோட்டு கரையானேடா. அப்ப நிக்கிற மாதிரி சும்மா அண்ணியா போட்டுட்டு வந்து படுத்திருக்கேன்.
ஆ
அண்டை ஆடிக்கொண்டு இந்த ஊஞ்சல் இரும்புக்காரன் வந்து ஒரு செயின் துண்டை அறுத்து போட்டான்.
ஆ
அறுத்து வாழால வெட்டி கொண்டு நிற்கிறான்.
ஆ
நான் என்ன அகத்தவங்க நான் இல்ல நான் நிற்கிறேடா.
இருப்பி. ஆ
என்ன அகத்தவங்க என்ற கதவை துறந்து வாரன், ஒரு பக்கம் அறுத்து போட்டானே.
ஆ
புறம் என்னடா நானும் கடைசியாச்சு, நான் அறுத்து போட்டேன்.
ஆ
இனிமே கட்டை ஒட்டி மினக்கடையில அந்த துண்டை தவணை ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா இல்லாம ஒரு ஆயிரம் ரூபா அந்த வேணும்.
ஆ அடே, இந்த வீண் நியாயம் பண்ணாங்களா தெரியும்.
ஆ
பூங்காண்டு வந்தா இந்த சி- சின்ன பிள்ளைகள் வந்து நிறைஞ்சு இருக்கும் தெரியும்.
ஆ சின்ன பிள்ளைகள நான் தான் காசு கொடுத்து தான் பிடிக்கிறா கூப்பிடணும்.
அடே, நீங்கள் இனி வந்தடாப்ப சின்ன பிள்ளைகளுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்குங்கடா. இந்த ஊர் ஊராக வந்து அறநெறிகள் இருக்கல்லோ, அந்த டைமுகள்ல ஒரு மணி நேரமாக அந்த சின்ன பிள்ளைகளை கூட்டின்னு வந்து இந்த பூங்காவில பயன்படுத்துங்கடா.
ஆ
அதுகளுக்கு கொஞ்சம் ஆசையை ஊட்டுங்கடா. நடுவ படிப்பு படிப்புன்னு ஊட்டாதீங்கடா. ஆ
நானடா வாத்திக்கிறா வரைப்பிக்கிறா கொண்டாந்து விடுங்குவான் பிடிக்கல. அங்க அடுத்து அதில் வருவர்கள் உறாங்க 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 பிடிக்க நான் நான் அப்புறம் அவங்க நான் இப்போ பிரச்சனை அடங்களா அடங்களா.
ஆ, இவங்களா? இதுதான் ஆ?
ஆ.
சரி சரி சரி. அப்ப தம்பியார் தம்பியார் தம்பியார்.